Hi friends, this is Ahmed. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக நிற்கிறோம்னா திருச்சியில் துரைசாமிபுரம்னு ஒரு ஏரியா இருக்குது, அங்கே நிற்கிறோம். நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்மள எங்களை எப்போ வேணாலும் கனெக்ட் பண்ணலாம். இப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இந்த ஏரியாவில் நமக்கு ஒரு சின்ன பிளாட் அமையிறது ரொம்ப கஷ்டம். குடியிருப்புகள் எல்லாம் ஃபுல்லாகவே குடியிருப்புகள் தான். குடியிருப்புகள் மத்தியில் ஒரு சின்ன பிளாட் நமக்கு வந்திருக்கு. அறுநூறு சதுரடி கொண்ட பிளாட்டு. இந்த இடத்துல ஒரு சாதாரண ஒரு அறுநூறு சதுரடியில் வீடு வாங்குறதா இருந்தாலும் எண்பது லட்சம் தொண்ணூறு லட்சம் சொல்லுவாங்க. இப்போ இதுதான் வழி. இந்த வீட்டுக்கு பின்னர் பேக் சைடில் தான் நமக்கு அறுநூறு சதுரடி நமக்கு இடம் கிடைக்குது. இந்த இடம் நம்ம கிடைச்சிச்சுனாக்க ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு முப்பத்தஞ்சு லட்ச ரூபாயிலே நம்ம வீடு இந்த பாதை வழியாக தான் போகணும். இந்த வீட்டுக்கு நேர் பேக் சைடில் தான் நமக்கு அந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த பாதை வந்து இந்த ரெண்டு ஃபேமிலிக்கும் பொது பாதை. ஸோ அதனால யாரும் தடுக்கலாம் மாட்டாங்க, பத்திரத்திலே வந்துடும். இதுதான் நம்ம பார்க்க வந்திருக்க இடம். அழகா நம்ம இந்த இந்த இடத்த வந்து பார்ட்டி சொல்றது வந்து முப்பது லட்ச ரூபா சொல்றாங்க. ஒரு அஞ்சு ரூபா குறைச்சு வாங்கலாம், இருபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு வாங்கினாலும் அதாவது பண தேவைக்காக தான் இந்த விலைக்கு கொடுக்குறாங்க. நம்ம ஒரு பத்து ரூபா பன்னெண்டு ரூபாயில வீடு கட்டி முடிச்சிடலாம். ஸோ அப்போ ப அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி அஞ்சு ரூபாக்குள்ள எல்லா வேலையுமே முடிச்சிடலாம். ஸோ இந்த இதுதான் அத்து. இங்கேருந்து நமக்கு இடம் ஸ்டார்ட் ஆகுது. அறுநூறு சதுரடி நம்ம வீடு கட்டினாக்கா ஒரு முப்பத்தி அஞ்சு லட்ச ரூபாயில எல்லாத்தையுமே முடிச்சிடலாம். ஸோ சிட்டி பேஸ்டாக முப்பத்தி அஞ்சு லட்சத்துக்கு நமக்கு வீடு அமைறது கஷ்டம். ஏன்னா பக்கத்துலேயே ஸ்கூலு எல்லா வசதிகளுமே பக்கத்துலேயே இருக்கும். சர்வேட் காலேஜ் இருக்குது, சர்வேட் ஸ்கூல் இருக்குது, எல்லா வசதிகளுமே பக்கத்தில் இருக்குது. ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வருது. முப்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு அஞ்சு ரூபா குறைச்சி வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து பண தேவைக்காக தான் கொடுக்குறாங்க, இல்லைன்னா இதை கொடுக்க மாட்டாங்க. பண தேவைங்கிறதுனால தான் இங்கே இந்த அளவுக்கு விலையை குறைச்சி தராங்க. ஸோ ஏரியா நீட்டாக இருக்கும். இந்த ஏரியாவில் இந்த மாதிரி சின்ன பிட்டு நமக்கு கிடைக்கிறது கஷ்டம். ஸோ அழகான ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்க. கம்மியான விலையில் வாங்கிடலாம். பார்ட்டி பார்ட்டி பேசிக்கலாம். பிஸ்னஸ் வெரி டிரான்ஸ்பரண்டாக இருக்கும். Thank you for வாட்சிங் Trichy property.